படத்தில் யார்தான் சோடை, பெர்ஃபார்மன்ஸ் பற்றியெல்லாம் நாம் நிறைய பிரமைகள் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பது புரிய வேண்டுமானால் இளவரசு இந்த படத்தில் செய்திருப்பதை பார்க்க வேண்டும். ஒரு போலீசுக்குள் கொந்தளிக்கிற ஒரு மனிதன் கை கட்டி உட்கார்ந்து தனது சந்தர்ப்பத்திற்கு காத்திருப்பதை அப்படி கொண்டு வந்திருக்கிறார். அது ஒரு சாதாரண கதாபாத்திரமே இல்லை. இளவரசுவின் திரைவாழ்வில் இது பெரும் பாய்ச்சல். ஒரு படம் வழுக்கினாலே அவன் அவ்வளவுதான் என்பதுதானே சடங்கு சம்பிரதாயம். அப்டேட் அவுட்டேட் என்கிற முட்டாள்களின் ஜோசியங்களுக்குள் அசல் ஆட்கள் அடங்க மாட்டார்கள். இயக்குனர் நின்று நிதானித்து எழுந்து மலையாள சினிமாவிற்கு வேறு ஒரு புதிய சினிமாவை கொடுத்திருக்கிறார். அவரது இந்த படத்தில் இல்லாதது இல்லை என்று சொல்ல வேண்டும். ஓடிக்கொண்டிருக்கிறது திரையரங்குகளில் மாயை நதி.
அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். பேச கூப்பிட்டு ஒரு ஒரு நிறையா பேசியிருக்கலாம். அதில் நடிகரோட அறிமுகம் வந்து வந்தோடனே டக்குன்னு நன்றி மணி சார், நன்றி. வேற இது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு வாரம் தள்ளி போட்டிருந்தீங்கன்னா நான் நிறையா பேசியிருப்பேன் உங்களை பற்றி. நான் பாராட்டுக்கு நன்றி மாதிரி இந்த உரை இருக்காது, அதை நீங்கள் கே நம்பலாம். என் அன்புக்குரிய நண்பன் சுகா மூலமாக எனக்கு கிடைச்ச ஒரு நட்பு தான் மணி சார். மணி சார் நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். ஏன்னா அவருடைய தலை சிகை அலங்காரம் எனக்கு அவர் அடையாளம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப புரியும். ஆனால் அறிமுகம் இருந்ததில்லை. அப்புறம் அவரோட சுகாவோட ஒரு படத்துக்காக கதை விவாதத்துக்காக ஏற்காடு போய் ஒரு நாலு ஐந்து நாட்கள் அவங்களோட இருக்கும்போது மணி சாரை பற்றி நான் நிறைய புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. இன்னும் முழுசாக படிக்கலை நான் புத்தகம். கூப்பிட்டுருந்தாரு, வந்துட்டுன்னா புத்தகத்தை வந்து எனக்கு வந்த தைரியமே அது மணி சார் கூப்பிட்டதுனால புத்தகத்தை பெற்றுக்கொள்றதுக்கு வந்துட்டேன். வேறு யாரும் கூப்பிட்டு வந்தால் வர, ஏன்னா அவ்வளோ பெரிய சீரியஸான நேர்மையான வாசகன் அல்ல மணி சார் மாதிரி. நானும் கொஞ்சம் இசை சொன்ன மாதிரி பெர்ஃபெக்ஷன் அசட்டை எல்லாம் கலந்த ஒரு மனிதனாக இருக்கனால நான் ஒத்து போகிறதுனால வந்துட்டேன். ஏன்னா பெர்ஃபெக்ஷனுக்கு அளவு இருக்கிறதா தெரில இசை, அதை நான் முரண்பட்டு பேசலை. பெர்ஃபெக்ஷனுக்கு வெறும் வார்த்தை தான் அளவாக இருக்குது, அதுக்கு ஒரு அளவே இல்லை. ஒவ்வொரு விஷயத்தையும் நேர்த்தியாக செய்ய செய்ய அடுத்தடுத்து ஒரு வேலை வந்துகிட்டு இருக்கனால உங்கள் கருத்தில் முரண்படலை, பட்டு இயல்புல அப்படி தான் இருக்குது. அது மணி சாரை நியாயப்படுத்துறதுக்காகவும் இல்லை, நான் என்ன உணர்வுன்னு அதை சொல்கிறேன். ஆனால் ப இன்னும் படிக்காமல் எப்படி மணியை பற்றி பேச முடியும் அப்படின்னா, நம்ம சமூக நாகரிகம், சமூக ஒழுக்கம், குடும்ப கலாச்சாரம் அல்லது இறையாண்மை, இப்படி பல வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டு ஒரு ஆதிக்க மனோபாவத்தோடு ஒவ்வொரு தனி மனிதையும் அடக்குவதற்கு பயன்படுத்துவதாக நான் உணர்கிறேன். அதையே மணி உணர்வதனால் அவர் எழுதுகின்ற கதைகளில் க கதாபாத்திரங்களின் தன்மைகள், பேச்சு மொழிகள் எப்படி வரும் என்பதை என்னால் யூகிக்க முடிகிறது. என் ஒழுக்கத்தையும் என் வாழ்வியல் சார்ந்த விஷயங்களையும் என் உணர்வுகளையும் நானே அடக்கி ஆராய்வதுதான் தனி மனித சுதந்திரம். இதை எந்த வகை கொண்டு எனக்கு அடக்கியிருந்தால் அது ஆதிக்க சக்திக்கு உட்பட்டது. அதை உடைப்பதற்கு படைப்பாளிகள் முன் வருவதுதான் எல்லா காலகட்டத்திலும் இந்த மனித கூட்டத்தில் நடந்திருக்கிறது. மணியை போன்ற எழுத்தாளர்கள் என்னை போல பரபரப்பான துறை சார்ந்தவர்களாக இல்லாமல் குறைந்தபட்ச சிந்தனையாளர்களாகவும் குறைந்த ரசனை ரசிக கூட்டங்களை கொண்டவர்களாக இருந்தாலும் கூட மிகவும் மதிக்கப்பட மதிக்கப்பட வேண்டியவர்கள் என்பது மணியை பற்றி என்னுடைய தீவிரமான சிந்தனை.
அப்போ எப்போ என்ன நடக்கும் கூட்டத்தில்? ஒருத்தன் புரட்சியாக பேசிட்டான், கோபமாக பேசினான்னா அவனை அழகி தட்டி பைதட்டி பாராட்டிட்டு ஒரு சந்தர்ப்பத்தில் அனாதையாக்கி விடுவது மனித கூட்டத்தின் வரலாறே அதுதான். எங்கெல்லாம் எவனவனெல்லாம் சமூகத்துக்கு பயன்படுவானோ தேவைக்கு தன்னை பயன்படுத்திக் கொள்வதும் அவனை அனாதையாக்கி விடுவதும் மனித குல வரலாறு. இல்லை என்றால் செக்கிழுத்த செம்மல் என்று பாடப்புத்தகத்தில் வைத்துவிட்டு சிறைச்சாலையிலிருந்து வெளியே வரும்போது வரவேற்பதற்கு நாலு பேர் போவது இங்கு தவிர வேறு எங்கு நடக்கும்? இதில் எங்கே இனம் மொழியெல்லாம் வந்தது? இந்த இனத்திற்கென்று குணம் என்றால் அதெல்லாம் அடங்குமா அது? அப்போ மனிதர்கள் எப்பவுமே முரண்பட்டு தேவைகளுக்கு தங்களை எப்படி வேணாலும் நியாயப்படுத்திக்கிற கூட்டத்தில் ஒருத்தன் ஏன் எப்படி வேணாலும் திட்டக்கூடாது, ஒருத்தன் ஏன் கோவிக்கக்கூடாது? அந்த வழியில் மணியை வந்து நான் ரொம்ப மதிக்கிறேன். நான் வந்து இப்போ ஒரு அரிதாரம் பூசி ஆனதுனால நான் கொஞ்சம் உள்ள பம்மிடுறது. அவருடைய பதிவுகளை சிலர் பார்க்கும்போது யோசிப்பேன், இது எனக்கு அது கைதட்டி ஆரவாரம் பண்ணலாம்னு தோணும். ஏன் அதை நீ எழுதலை? இன்னொருத்தன் கைதட்டி ஆகான்னு லைக் கொடுத்துட்டீங்கன்னா நீ பெரிய புரட்சியாளனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் ஆயிரியா? நீ அதுக்கு தொழிலே பரவாயில்லடா, காசுக்காக நடிக்கிற, அதோட விட்டுரு, இங்கே நடிக்காத, நான் உன் லைக்கே போட மாட்டேன், படிச்சுட்டு விட்டுறது. அப்போ நேர்மையை நான் கற்றுக்கிற வேண்டியிருக்கு. அதில் கொஞ்சம் பாசாங்கு விட்டோம்னா அது இன்றைய சமூகம். எப்போ நேர்மைக்கு ஒரு பாசாங்கு வருதுன்னா, நடிக்கிறது தொழில்முறை நடிகனாக இருக்கும்போது ஒரு மன ரீதியாக நடிக்கிறதுனால அந்த பாசாங்குத்தனம் இல்லாத மணியை நான் ரசிகனாக இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது இன்னொரு வகையில் ஒரு தகப்பனா ஒரு கணவனா மணியுடைய பங்கு இருக்குது. அதுக்கு இந்த கோபம் தேவைதானா மணி? இவங்க தான் நம்மளை அனாதையாக்க வாங்கிற மணி, இவங்களுக்கு போய் அக்கறை எடுத்துக்கு நீங்கள் எதுக்கு போராடுறீங்க? இங்கே யாரும் யார் மேலேயும் அக்கறை எடுத்துக்கிறது மாதிரி பொய், அவ்வளோ பொய் இருக்குது. அதை வந்து சகோதரர் சரோலாமா ரொம்ப நல்லா பின்னாடி எழுதியிருக்காப்புல, ஏமாந்து கிடக்கு துடிக்கும் ஏமாந்து கிடந்து துடிக்கும் மனிதர்கள், ஏமாற்ற துடிக்கும் மனிதர்கள் என இரு வகையினருக்கிடையே இந்த ஜீவ மரண போராட்டத்தின் வாழ்வு சகலரையும் நோக்கி கைகொட்டி அழி சிரிக்கிறது என்பதை என்பதுதான் இந்த கதைகள் மேல் படிந்து கிடக்கும் அடுக்குகள் என்று சொல்லலாம். அன்பின் பெயரால் குடும்ப நிறுவனங்களில் நடக்கும் அன்றாட அடாவடித்தனங்கள். அன்பின் பெயரால் குடும்ப நிறுவன குடும்ப நிறுவனங்கள் சுரீர்னுச்சு. படிக்கும்போது சுரீர்னு ஏன் இப்படி எழுதியிருக்காரு? இருக்கே இருக்கே இல்லாதையா சொல்லிட்டாரு அவரு, இருக்கே. அப்ப இந்த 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 இவ்வளவு பெரிய ஒரு மனித கூட்டத்துல படைப்பாளிகளுக்கு ரொம்ப பெரிய பொறுப்பு இருக்கு, படைப்பாளிகளுக்கு சமூக பொறுப்பு, சமூகத்துக்கு சமூகத்தை பத்தி என்ன பொறுப்பு இருக்கு? இருந்தா தான் இந்த மாதிரி சிந்தனை வராத. ஒருத்தன் ஏன் இப்படி புலம்பி தீக்கணும், ஏன் ஒருத்தன் கத்தணும்? இதுதான் இன்றைய சமூகமாக இருக்கிறது. இங்குதான் பெரிய புரட்சி நடக்கிறது, சமூக மாற்றம் நடக்கிறது என்றெல்லாம் பேசி தெரிந்தாலும் கூட குடும்ப நிறுவனங்கள் தனி மனித உறவுகளிலே மாற்றம் வராத ஒரு சமூகத்தில் எந்த புரட்சியும் நிகழாது. என்னுடைய தீவிர சிந்தனை அதுதான். தனி மனித உறவுகளில் மாற மாறுதல் வராதவரை, தனி மனித சிந்தனைகளில் சீர்திருத்தம் வராதவரை ஒரு சமூக மாற்றம் என்பது நிகழாது. நான் அப்பனை மகனாக இருந்தேன் முதல்ல, இப்போ நான் அப்பனாயிட்டேன். அந்த மாறுதல் வேணா அப்படி வேணா எடுத்துக்கலாமே தவிர சிந்தனை மாற்றங்கள் என்ன வந்துச்சு அந்த ஒரு சமூகத்தில்? இந்த வரி சரி, இதை நான் முழுசா நான் ஒத்துக்கிறேன், அங்கீகரிக்கிறேன்.
இது மாதிரியான சிந்தனைகள் தகப்பனா கணவனா நடைபோடும் போது எங்கேயாவது உங்களை தடுமாறி வச்சிருமோ, எங்களுக்கு எங்கேயாவது இது வந்து தீவிரமான மன அழுத்தத்தை உருவாக்கிருமோ? ஏன்னா இங்கே மன அழுத்தம் ஈஸியாக பண்ணிடுவாங்க, நீங்கள் தனியாக நன்றுவீங்க. இந்த மாதிரியெல்லாம் நேர்மையாக இருக்கிறோம், நேர்மையே என்னன்னு தெரியாத ஒரு சமூகத்தில் நேர்மையை வலியுறுத்துவதும் பரப்புவதுமே ஒரு குற்றமாக பார்க்கப்படும். அதனால் கொஞ்சம் கோபத்தை தணிச்சுக்கிறீங்கன்னு ஒரு தனிப்பட்ட முறையில் நண்பனாக பேசி இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.